தை 1 பொங்கல். அதுக்காகவே நான் ஒரு பாட்டு வச்சிருக்கேன், கேளுங்களேன். தைப்பொங்கல் வந்ததம்மா தந்தன தின்னானே, கை கொட்டி கும்மி அடிப்போம் தந்தன தின்னானே. தமிழ் திருநாள் வந்ததம்மா தந்தன தின்னானே, நாங்க செந்தமிழின் பாட்டிசைப்போம் தந்தன தின்னானே. தமிழ் திருநாள் வந்ததம்மா தந்தன தின்னானே, நாங்க செந்தமிழின் பாட்டிசைப்போம் தந்தன தின்னானே. தைப்பொங்கல் வந்ததம்மா தந்தன தின்னானே, கை கொட்டி கும்மி அடிப்போம் தந்தன தின்னானே. வண்ண வண்ண பொங்க பானை வாங்கி வச்சோமே, வண்ண வண்ண பொங்க பானை வாங்கி வச்சோமே, அதுல மஞ்ச கொத்தும் இஞ்சி கொத்தும் கட்டி வச்சோமே, அதுல மஞ்ச கொத்தும் இஞ்சி கொத்தும் கட்டி வச்சோமே. பச்சரிசி வெல்லம் போட்டு பொங்க வச்சோமே, பச்சரிசி வெல்லம் போட்டு பொங்க வச்சோமே. பால் பொங்கல் பொங்கியதும் குழவையிட்டோமே, பால் பொங்கல் பொங்கியதும் குழவையிட்டோமே. தைப்பொங்கல் வந்ததம்மா தந்தன தின்னானே, கை கொட்டி கும்மி அடிப்போம் தந்தன தின்னானே. தமிழ் திருநாள் வந்ததம்மா தந்தன தின்னானே, நாங்க செந்தமிழின் பாட்டிசைப்போம் தந்தன தின்னானே. நன்றி.